அவருக்கு இன்னைக்கும் மதிப்பு இருக்கு. இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற நடிகர். இது கொள்கை இல்லை, கூமுட்டை. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழக முதல் மாநில மாநாடு நடப்பதற்கு முன் விஜய்யை எப்படியெல்லாம் சீமான் புகழ்ந்தார் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததே.
அவருக்கு இன்னைக்கும் மதிப்பு இருக்கு. இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்குற நடிகர். தமிழ்நாட்டில் அவர் தான் முதன்மையான நடிகர். உண்மையிலே பார்த்தா அவர் தான் இப்போதைக்கு சூப்பர் ஸ்டார். 180 கோடி அவருக்கு சம்பளம். 30 கோடி வரி போனாலும் 120 கோடி அவர் கையில் இருக்கு. அதை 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 பொருட்படுத்தாமல் வர்றாருன்னா சரி, வரவேற்க வேண்டியதுதான். தமிழர்களுக்கு நிறைய கோடிக்கணக்கான பிரச்சனை இருக்கு. அதில் போராடுறதுக்கு நிறைய தலைமைகள், கட்சிகள் தேவைப்படுது. இப்போ என் தம்பி வந்திருக்கிறாருன்னா, இப்போ நான்லாம் வந்து விரும்பி வரல, தள்ளி விடப்பட்டவன். இந்த இடத்துக்கு தள்ளி விடப்பட்டவன். இப்போ என் தம்பி விரும்பி வாரான், அவனை வந்து நம்ம தட்டி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை இருக்குது.
இப்படியெல்லாம் தம்பியை புகழ்ந்த அண்ணன் சீமான் தவெக மாநாட்டில் சீமானின் முதலை வாய்க்கு விஜய் கொடுத்த பதிலால் மாநாட்டிற்கு பிறகு காண்டாகி போன சீமான் தவெக கொள்கைகளை விமர்சிக்க தொடங்கிவிட்டார்.
சாதி மதத்தையும் மொழி இனத்தோடு ஒப்பிடுவதே அடிப்படை பைத்தியக்காரத்தனம். அது இது ஒண்ணு சும்மா அப்படி தொடரா ரைமிங்கா வருதுன்னு அப்படியே பேசி விடுறதா? சும்மா வாய்க்கு வந்ததை ஒண்ணு கொள்கையை மாத்தணும், இல்ல எழுதி கொடுக்கறவன மாத்தணும். ரெண்டையும் வச்சு குழப்பிக்கிட்டு கூடாது. புரியுதா?
நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுனதாக கூறப்படுவதால் நாம் தமிழர் கட்சியில இல்லாதவர்கள் சொல்றீங்களா?
ஃப்ராடு எடுத்தவனே சும்மா சும்மா சொல்லி ஏங்க எவனையாவது 4 பேரை உங்க கட்சிக்காரன் உட்கார வச்சுட்டு நாம் தமிழர்ல இருந்து வந்தாங்க, அதுல இருந்து வந்தாங்க அப்படின்னா எப்படி? எல்லாரும் வந்துருச்சு, எல்லாரும் ஒண்ணுதான், பிரிவினே கூடாது. சரி, நிலம் இது இந்த மாதிரி இதெல்லாம் பிரிக்க கூடாது. சரி, மொழி என்னன்னு பிரிக்கல. அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கணும். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க? இது எவ்வளவு எப்படி அடிப்படை இல்லாம நீங்க பேச்சு அலைஞ்சீங்கன்னா எப்படி? தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு. யாராவது கேள்வி கேட்டா சொல்லுங்க. நீ கடவுளே ஆனாலும் எனக்கு எதிராக வந்தா எதிர்தான். அப்படிங்கும்போது அப்புறம் இதுல அண்ணன் என்ன தம்பி என்ன? கோட்பாடுல கோட்பாடு இங்க பாரு தம்பி, நாம் தமிழர் தமிழ் தேசியத்திற்கு. ஆனால் கொள்கைன்னு வந்துட்டா பகைதான். இது கொள்கை இல்ல, கூமுட்டை. அது அழுகுன கூமுட்டை. இங்க பார், ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க. What bro? என்ன bro? It's very wrong bro, it's very wrong, it's very wrong.
தம்பி வந்தாச்சு வந்தாச்சு. நான் கருவிலேயே என் எதிரி யாருன்னு தீர்மானிச்சுட்டு பிறந்தவன். எவன் என் எதிரி, எவன் என் இனப்பகைவன் என்று முடிவெடுத்துட்டு தான் களத்துக்கு வந்தேன். நான் குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து சிந்தித்து வந்தவன் அல்ல, கொடும் சிறையிலிருந்து சிந்தித்து வந்தவன். சினிமாவில பஞ்சு டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக், இது நெஞ்சு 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 டயலாக்.
பொதுவாக அண்ணன் சீமான் இருக்காரே, அரசியலில் ஈடுபட்டுள்ள இளைஞர்களை சந்தித்தால் தம்பி அண்ணனோடு சேர்ந்திருக்க உன்னை பெரிய ஆளாக்கிறேன் என்று சொல்வது வழக்கம். அதுவும் கம்யூனிச அமைப்புகளில் கட்சிகளில் இருக்கும் இளைஞர்களிடம் சொல்லாமல் இருப்பதில்லை. அதுபோல விஜயை சந்தித்த சீமான் முதலை கதை சொல்லியுள்ளார்.
இப்ப என் தம்பி வந்திருக்கிறாருன்னா, இப்ப நான்லாம் வந்து விரும்பி வரல, தள்ளி விடப்பட்டவன், இந்த இடத்துக்கு தள்ளி விடப்பட்டவன். இப்ப என் தம்பி விரும்பி வாரான், அவனை வந்து நம்ம தட்டி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை இருக்குது. வந்து பார்க்கும்போது இது எவ்வளவு பெரிய ஆட்டம். நான் சொன்னேன், டேய் கொஞ்சி கெஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் இல்ல, கொடிய முதலைகள் நிறைஞ்ச குளம், ஒவ்வொரு காலடியும் பார்த்து எடுத்துக்குன்னு நான் சொன்னேன். நேரடியா சொன்னேன், இப்பவும் அவர்கிட்ட சொல்றேன், ரொம்ப கவனமா ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும்.
என்னமோ இவர்தான் அரசியலில் பழம் தின்று கொட்டை போட்டவர் மாதிரியும் விஜய் ஒன்றும் தெரியாத அப்பாவியாக அரசியலுக்கு வந்துவிட்டதாகவும் இவர் பீற்றிக்கொள்ள விஜய் அந்த மாநாட்டில் முதலை வாய்க்கு தக்க பதிலடி கொடுத்ததும் பிதற்ற ஆரம்பித்து விட்டார்.
அப்புறம் இங்க சில பேரு, தம்பி உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ எல்லாம் எப்படி தாக்கு பிடிப்ப, இந்த அரசியல் பெரிய அகழியாச்சே, அதுல தண்ணிக்குள்ள மூழ்கிட்டோம், தலையை தூக்கிக்கிட்டோம், வாயை பொளந்துக்கிட்டோம், இந்த ராட்சச முதலைகள்லாம் ரகம் ரகமா இருக்குமே, இவங்களெல்லாம் தாண்டி நீ எப்படி கோட்டைக்குள்ள போவ, உன்னால முடியுமான்னு கேள்வி மேல கேள்வி, கேள்வி மேல கேள்வி. இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம ஸ்டைல்ல ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லாமா? ஆனா இது ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல சொல்ற மாதிரி இந்த மோட்டிவேஷனல் கதைலாம் கிடையாது. நம்மளுடைய ஸ்டாண்ட் என்ன, நம்ம எடுக்க போற டிசிஷன் என்னன்னு டெலிபரேட்டா சொல்ல போற கதை, சரிங்களா? ஒரு நாட்டுல ஒரு பெரிய போர் வந்துச்சாம். அப்ப அந்த நாட்டுல இந்த பவர்ஃபுல்லான தலைமை இல்லாம போனதுனால ஒரு பச்சை புள்ள கையில தான் அந்த பொறுப்பு இருந்துச்சாம். அதனால அந்த நாட்டுல இருந்த அந்த பெருந்தலைகள்லாம் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தாங்களாம். அந்த சின்ன பையன் அந்த நாட்டோட படையை நடத்துற பொறுப்பை ஏத்துக்கிட்டு போர்க்களம் போலாம்னு சொன்னானா. அப்ப அந்த பெருந்தலைகள்லாம், எப்பா நீயே சின்ன பையன், இது பெரிய போர்க்களம்ப்பா, அங்க பவர்ஃபுல்லான நிறைய எதிரிகள்லாம் இருப்பாங்கப்பா, களத்துல அவங்களுக்கு சந்திக்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லப்பா, சொன்னா கேளுப்பா, இது விளையாட்டு இல்ல, நீ பாட்டுக்கு குடுகுடுன்னு ஓடி விளையாடிட்டு திரும்ப குடுகுடுன்னு வீட்டுக்கு ஓடி வர்றதுக்கு. போர்னா படையை நடத்தணும், அதை விட முக்கியம் அத்தனை எதிரிகளையும் சமாளிச்சு போர்ல தாக்கு பிடிக்கணும், அதுக்கு மேல முக்கியம் அந்த போர்ல ஜெயிக்கணும், உனக்கு யாரோ கூட்டோ துணையோ இல்லாம நீ எப்படிப்பா அந்த போரை நடத்துவ, எப்படி ஜெயிப்ப அப்படின்னு எல்லா பெருந்தலைகளையும் கேட்டப்போ எந்த பதிலும் சொல்லாம போருக்கு தனியா தன் படையோட போன அந்த பாண்டிய வம்சத்தை சேர்ந்த அந்த பையன் என்ன செஞ்சான்னு சங்க இலக்கியத்துல ரொம்ப நல்லா தெளிவா சொல்லியிருக்காங்க. படிக்காதவங்க படிச்சு தெரிஞ்சுக்கங்க, இல்லைன்னா படிச்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஆனா கெட்ட பையன் சார் அந்த சின்ன பையன்.
அவர் தெரியாம சொல்றாரு, நான் 5 வயசுல இருந்து இந்த களத்துல இருக்கேன். 5ஆப்பு படிக்கும்போது இளையான்குடி கடத்தருவுல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விவசாயி போராட்டத்துல பேரணிக்கு போகும்போது சின்ன பையனா கொடி பிடிச்சிட்டு போனது எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப இருந்து இருக்கேன்.
5 வயசுல கொடி பிடிச்சாராம். 5 வயசுல 5வது படிச்சாராம். ஏசுநாதர் தொட்டிலில் படுத்திருக்கும் போதே பேசுனது போல பிறந்தவுடனேயே தன் குழந்தை பேசத் தொடங்கிருச்சு என்று சீமானின் அம்மா பள்ளிக்கூடத்துல சேர்த்துட்டாங்களோ. அது மட்டுமா, அவர் விடுற சரடு. இளையாங்குடியிலிருந்து சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ் வரை கொடி பிடிச்சிக்கிட்டு போனாராம்.
சிவகங்கை மாவட்டம் உருவாகியதே
1984 இல்லாத கலெக்டரை சந்தித்து 5 வயசுலேயே மனு கொடுத்த அரசியல் புலி இவரு. ஆனா அடுத்து என்ன சொல்றாரு?
இப்ப என் தம்பி வந்திருக்கிறாருன்னா, இப்ப நான்லாம் வந்து விரும்பி வரல, தள்ளி விடப்பட்டவன், இந்த இடத்துக்கு தள்ளி விடப்பட்டவன். இப்ப என் தம்பி விரும்பி வாரான், அவனை வந்து நம்ம தட்டி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை இருக்குது.
அரசியலில் தள்ளிவிடப்பட்டவர் என்கிறார். எது உண்மை? உண்மையில் சீமான் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இராமநாதபுரத்தில் நடந்த பொதுக்கூட்டம் ஒன்றில் வைகோவை போல் ஆவேசமாக சவுண்ட் விட்டு பேசியதால் ஈழ விடுதலை ஆதரவாளர்கள் இவரை மேடை பேச்சுக்கு பயன்படுத்த தொடங்கினர். இவரும் சினிமா கம்பெனி போனியாகாததால் இந்த கம்பெனி நல்லா வசூல் தரும் கம்பெனியா இருக்கே என்று அரசியலுக்கு வந்துவிட்டார். அவ்வளவுதான். கம்யூனிஸ்ட்கள் உட்டோபியா என்ற ஒரு கற்பனை நாடு பற்றி சொல்வார்கள். அதுபோல தமிழ் தேசியம், தற்சார்பு பொருளாதாரம் என்று எல்லோரையும் ஆடு மாடு பண்ணை வைக்க வைத்து பணக்காரர்களாக்கப் போறாராம். முதலை வாய்க்கு பதிலடி கிடைத்துவிட்டதால் இன்று விஜயின் பேச்சுகளுக்கு ஆமைக்கறி கதைகள் போல பதில்கள் என்று கண்ணபின்னாவென்று உளறிக் கொண்டிருக்கிறார். ஏனே சீமான் அண்ணே, ஈழப் போராளிகளும் மக்களும் பசியும் பட்டினியுமாக போரில் உயிரை விட்டுக் கொண்டிருக்கும் போது பிரபாகரன் 40 வகையான கறி சமைத்து தின்று கொண்டு சொகுசாகவாயிருந்தார்? சொல்லுன்னே சொல்லு.
For detailed analysis, subscribe, like, share, click notification.